அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, உன் கண் கலங்கினாலும் இதுதான் உன் விதி. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு தலை விதி மாறப்போகிறது. இந்த துலாம் ராசியினுடைய கிரக ராசியாக, அதாவது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக பார்த்தீங்கன்னா அமைந்திருப்பது சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய நட்சத்திரங்களாக பார்க்கும் பொழுது சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் மூன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் அமைந்திருக்கிறது. இந்த துலாம் ராசிக்காரருடைய பொதுவான வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுப்பாங்க. மற்றவங்க சொல்றாங்களே அப்படின்றதுக்காக அந்த முடிவையே இல்லாம ஆக்கிட்டு புது முடிவுக்கு போயிடுவாங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு பாதையில செல்ல தெரியாம குழம்பி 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 வாழ்க்கையவே தொலைச்சிருவாங்க. இவங்களுக்கு தெரியும் இது சரியா இருக்கும், இதை பண்ண கரெக்டா இருக்கும் அப்படின்றது. ஆனா என்ன பண்றது, மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இவங்க கேட்கக்கூடிய நிலைமை இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதையும் தாண்டி மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் தாண்டி இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவெடுத்து இதை தான் செய்ய போறேன், இதுதான் செய்வேன் அப்படின்னு ஒரு தொடர்ச்சியா ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாலும் இவங்களால அந்த ஒரு விஷயத்த முழு முயற்சியா செய்ய முடியாது. ஏன்னா மத்தவங்க எல்லாருமே குறை சொல்றாங்களே, புரியுதுங்களா? மத்தவங்க எல்லாரும் குறை சொல்றாங்களேன்றதுக்காகவே இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாரும் அவங்களுடைய முடிவை ஸ்ட்ராங்கா இல்லாம விட்டுருவாங்க. இதனாலே பல பிரச்சனைகளை கஷ்டப்பட்டங்களை அனுபவிச்சிருப்பார்கள் இவர்கள். இந்த துலாம் ராசியுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மற்றவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தினாலே அவங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்களை சரியா செய்ய மாட்டாங்க. இதுவே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கிற இடத்துல இன்னொரு பக்கம் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வேணும், படிப்பு வேணும், செல்வம் வேணும்னு வாழ்க்கையவே தொலைச்சி ரொம்ப எல்லைக்கு முட்டி முக்கி எப்படியாச்சும் வாழ்க்கையில முன்னேறணும் பல நாள் கஷ்டப்பட்டிருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எவ்வளவுதான் இந்த அளவுக்கு முட்டி மோதினாலும் இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. இவங்க வேலைக்கெல்லாம் போவாங்க, தினமும் வேலை பார்ப்பாங்க, மாசம் ஃபுல்லா வேலை பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு அதிகப்படியா பதினஞ்சு மணி நேரம் இருபது நேரம் கூட வேலை பார்த்து கஷ்டப்படுவாங்க. ஆனா இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இவங்களுக்கு வெற்றி பாதைக்கும் அல்லது நன்மை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா எங்கேயும் செல்லாது. அங்க இருந்த இடத்துலயே தான் அப்படியே இருப்பாங்க. தினமும் சாப்பாட்டுக்காக தான் இந்த செலவுகள் எல்லாமே ஆகிக்கிட்டு இருக்கும். வீண் செலவுகள்லாம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வீண் செலவுகள் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நீங்களே எதிர்த்து பாருங்க, பின்னோக்கி செல்லுங்க, உங்ககிட்ட காசு வந்துகிட்டே இருந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க தெரியுமா? வீண் செலவுகள்ல வச்சிருப்பீங்க. ஒரு சில துலாம் ராசிக்காரர்கள் சேர்த்து வச்சு வீடு கட்டுறது இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு அழகு பார்ப்பாங்க. அப்ப கூட பாருங்க, அவங்க சரியான ஒரு முடிவெடுக்க முடியாம சரியான குழப்பங்கள்ல யாரிடமோ வீடு கொடுக்கலான்னு கொடுத்து இவங்களுடைய நினைச்ச ஆசைப்பட்ட இல்லை வீடை கட்டிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வீட்டுல கட்டி ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ற நிலைமை ஏற்பட்டுடும்.
இவங்க நினைச்ச விஷயம் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது சரியான ஒரு விஷயமா இருக்காது, இவங்க நினைச்ச மாதிரியும் இருக்காது. இப்படிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சு கஷ்டத்தை அனுபவிச்சு வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம்டா, இதுக்கு மேல அந்த வாழ்க்கை வேணாண்டா, வாழ்க்கையே போதுண்டாப்பா சாமி அப்படின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் அவர்களுக்கு வந்துடும். ஏன்னா இவங்க பட்ட துன்பங்கள் அப்படி. ஒரு நாள் ரெண்டு நாள் பட்ட துன்பங்கள் கிடையாது, தினமும் படக்கூடிய துன்பங்கள், ஓராயிரம் காலங்கள் பட்ட துன்பங்களாக இவங்களுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். மாற்றமே இல்லை சாமி, என்ன சாமி பண்றது, நானும் கோவில் போயிட்டேன், குளத்துல பல பரிகாரங்கள் செஞ்சு பார்த்துட்டேன், வீட்டில் வச்சும் செஞ்சு பார்த்தேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லையே சாமி, என்ன சாமி பண்றது, இதுக்கு மேல என்னோட இருந்து கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு மேல வாழ்க்கை மாறுமானும் எனக்கு தெரியல, நம்பிக்கையை இழந்துட்டேன் சாமி அப்படின்னு ரொம்ப தொய்ந்து போய் உட்கார்ந்திருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம பலன்களை வச்சு பார்க்கும்போது இப்படிப்பட்ட விஷயமா தான் இருக்கு. ஆனா இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ இருக்கு. அதற்கு நீங்க என்ன செய்யணும், எப்படி செஞ்சா இந்த மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வர முடியும் என்பதை பற்றி பார்ப்போம். முக்கியமா இந்த பரிகாரமானது ஒன்று செய்தீர்கள் என்றால் இந்த அக்டோபர் இரண்டுல நிச்சயமா இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில விலகிடும். இனி உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பலன்கள் இனி வரக்கூடிய காலங்கள் என்ன நடக்கும் அப்படின்றதையும், நீங்கள் எந்த விஷயங்கள்ல கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும், துலாம் ராசிக்காரர்களுடைய கிரக நிலைகளையும் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறேன்ற போதும், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக நிலையை பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராண ரூண ரோகஸ்தானத்தில் ராகு அனைவரும் வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களுடைய பலன்களாக பார்க்கும் பொழுது எப்போதும் ஏதாவது சிந்தனையுடன் உலாம் வரும் துலாம் ராசிக்கார நண்பர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எதை செயல்படுத்தினாலும் ஒரு சில காரணங்களால தோல்விங்கிறது பின்பற்றப்பட்டிருப்பீர்கள். இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சி பெற்று பலமாக அமைந்திருக்கிறார். எதிலும் ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கிறது உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கிய நபர்களிடம் அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா உதவி கிடைக்கும், மரியாதையும் கூடும். திட்டமிட்ட காரியங்களை நன்றாக முடித்து விடுவீர்கள். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்கும். பணவரவு கொஞ்சம் அதிகரிக்க போகுது. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உண்டாகும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் விடுபட்டு நன்மைகள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேம்பட அரசாங்க ரீதியான ஒரு சில முன்னேற்றம் என்பது கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்ள நேரிடும். சில திருமணம் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கம் கொஞ்சம் அதிக அளவில் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிங்கிறது சீக்கிரமா கிடைக்க போகுதுங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை பெறக்கூடியதாக இருக்கும். ஆனா கவனமா இருக்க வேண்டியது எது இல்லைங்க. வாகனம் ஓட்டும் போது எல்லாம் நீங்க கவனமாக தாங்க இருக்கும். ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை அதுல இருந்து வரலாம். அதனால வாகனம் ஓட்டும் போது எப்போதும் கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் எதிர்பார்த்த லாபம் என்பது தொழில் இருக்காது. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகப்படியான முடிவுகள் எடுப்பதை இப்போது தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதை எடுத்து உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது கவனம் தேவை. எல்லா விஷயத்தையும் அப்படியே வெளிப்படையாக சொல்லிடக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்து சொல்ல பாருங்க. பொருளாதாரம் உயர்வுங்கிறது கொஞ்சம் மட்டமா இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களையே சுத்தி சுத்தி வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் மேம்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த கடன் பிரச்சனையால குடும்பம் பிரியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாம். அதை நீங்க கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது நல்லது. பிறருடன் பழகும் போது நீங்கள் தேவையான விஷயங்களை மட்டும் பேசி பழகினால் நல்லதுங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகும் போதும் அந்த ஒரு விஷயங்களை செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய நட்பு முறிவடைந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சங்கடமான நிலைமைகள் ஏற்படலாம். அதை எடுத்து நீங்கள் செல்வத்தால் ஆன விஷயங்களில் புது பொருட்கள் வாங்கும் போதும் உங்களுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வரும் போதும் அதை ஜாக்கிரதையாக கொண்டு வருவது நல்லது. குழந்தைகளை நன்றாக பார்த்து உங்களுடைய கண் இமைக்குள் வைத்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்க, இதுக்கப்புறம் நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு பரிகாரத்தை பார்த்துடலாமா? சித்திரை மூன்று நான்கு பாதங்கள். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் கொஞ்சம் மறையும். பணம் கொஞ்சம் நஷ்டமட்டம் சீராக இருந்து வரும். இடம் மாறக்கூடிய இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கும். தம்பதிக்குள் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. சுவாதி, உங்களின் உடல் ஆரோக்கியத்தை சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்கும் பெறுவீர்கள். ஒரு சில இடங்கள்ல அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு உண்டாகும். விஷாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். உறவினர்களுடன் கருத்து பரிந்துரை மாற்றங்கள் செய்வது மூலியமா ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா நன்மைகள் பெறக்கூடிய காலங்களாக இப்போது அமைகிறது. வெற்றி பாயில் நீங்கள் பயணிக்கக்கூடிய காலங்களாக இப்போது இருக்கிறது. சரிங்க, பரிகாரத்தை பார்த்துட்டு நீங்க என்ன செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் இந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயங்களிலும் கஷ்ட காலங்களிலும் எப்படி வழிபட்டு நல்ல முறையில் வாழ்க்கை முன்னேறும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்குள்ள நகவர் கிரக சந்நிதியை ஒன்பது முறை வலம் சென்று வாருங்கள்.
வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நீங்க போயிட்டு வரலாம். நிச்சயமா இது செய்ய முடியும் அப்படின்றவங்க செய்யுங்க. இல்லைங்க என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அக்டோபர் இரண்டு அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலை கட்டுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, ஆஹ் தகடு போன்றவை எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமா சொன்னா பில்லி சூனியம் முதற்கொண்டும் இதனால் அகற்றப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையவே தலையெழுத்தை மாத்திரும். இங்க பண குடும்பங்களுடைய சீரழிவுக்கு காரணம் இதுவாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை மாற்றுவதற்காகவாவது நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை வந்து ஒரு மஞ்சள் துணி துணியில வச்சு கட்டி விடுங்க. காலடி மண் உங்களுடையது அல்லது உங்களுடைய குடும்பத்தாருடையது. இல்லைன்னா நீங்க அங்க குலதெய்வ கோயிலுக்கு சென்று எங்கிருந்தாலும் நீங்கள் மண்ணிட்டு வரலாம். குலதெய்வ கோயில் உள்ள மண்ணிட்டு வந்து கட்டி விடணும். சரிங்களா? இதை நீங்க சரியாக செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய பல துன்பங்களுக்கு தீர்வாக இருக்கும். ஆனா எல்லாராலையும் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. உங்களால் போக முடியும் என்றால் கட்டாயம் செஞ்சாலே போதுங்க. அனைத்து விதமான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை செய்வார்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழங்கள் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றும். நம்பிக்கையுடங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.